கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபையை வழங்கும் அனுதின மன்னா இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா 53ஆம் அதிகாரம் 2வது வசனம். இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் பூரண அழகு உள்ளவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சௌந்தரியம் உள்ளவர். அவர் முற்றிலும் அழகானவர். அவர் ஒரு அருணோதயம். இப்படியெல்லாம் இருந்தவர். அவர் நமக்காக சிலுவையிலே அவரை அடிக்கும்போது 1 குறைய 39 அடி, கிட்டத்தட்ட 9 முறை அடித்து அவருடைய சரீரத்தில் இருக்கிற அந்த ரோமர்கள் கையில் வைத்திருந்த வாரை 9 வாறு அடிக்கும்போது கிட்டத்தட்ட 351 அடி அவருடைய உடம்புல விழுந்து அப்படியே ரத்தம் வடிகிறது. முகம், கண்ணு, காது எல்லாமே சிதைந்து போய்விட்டது. அவர் தன்னுடைய அழகெல்லாம் இழந்து உங்களுக்கும் எனக்கும் அந்த சாயலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்படியாக இராணுவத்தில் ஒரு போர் வீரர் இருந்தான். அவனுக்கு திடீரென்று போர் யுத்தத்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு குண்டு அவன் மேலே பாய்ந்து அவனுடைய முகம் சிதைந்து போன அளவுக்கு ஆயிடுச்சு. பிறகு அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரிலாம் பண்ணி அவனுடைய முகம் அகோரமாக இருந்தது. அவனுடைய கண்ணாடியை கொடுங்க, என் முகத்தை பார்க்கணும். நான் கொடுக்கவே இல்லை. அவங்க கொடுங்க சார் ப்ளீஸ், என் முகத்தை பார்க்கணும் அப்படின்னா பார்த்துட்டு எப்படி இருந்த அழகான பையன் அவ்வளோ ஒரு மோசமாக போயிட்டான் அவன் முகம்லாம். சரி, எனக்கு கொஞ்சம் லீவு கொடுங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு ஊருக்கு வந்தான். ஊருக்கு வந்து நேராக அம்மா பார்க்குறாங்க, தம்பி நீங்கள் மிலிட்ரியிலேருந்து வரீங்களா? என் பையன் எப்படி பார்க்கான்? அங்கே யுத்தம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எப்படி இருக்கான் என் பையன்? தான் மகனே அவனுக்கு அவன் அம்மாவுக்கு தெரியல. நல்லா இருக்காம்மா அவங்க பையன் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டான். வந்துட்டு ஒரு ஆயாசமாக படுத்திருக்கான். படுத்திருக்கும்போது இந்த அம்மா அந்த பையனுடைய சாக்ஸு ஷூ எல்லாம் கழுவி வைக்கிறாங்க, ஷூ சாக்ஸ் எல்லாம் துவைச்சி வைக்கிறாங்க. முடிச்சுட்டு, அம்மா நான் 2 நாளாகிடுச்சு, நான் கிளம்புறேம்மா, நான் யுத்தத்துக்கு போகணும் மறுபடியும் அப்படின்னா. அதே தெருவில் அவனை நேசிக்கக்கூடிய, உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு காதலி இருக்கிறான். அவள் வந்து அவனை பார்க்குறான். சார் என்னுடைய நண்பர் எப்படி இருக்காங்க? ஆ நல்லா இருக்காங்கம்மா. யுத்தத்தில் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அம்மாக்கிட்டேருந்து ஒரு கடிதம் வருது. கடிதம் வந்தோடனே 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் வந்தார்ப்பா, அது என்னமோ தெரியல, நீயாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மா நான் தான்மா, எப்படிம்மா கண்டுபிடிச்ச? உன் சாக்ஸை துவைக்கும் போது அந்த வாசனை தெரிஞ்சதுரா அப்படின்னு அம்மா புறப்பட்டு போயிட்டாங்க. போய் ஓடி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அந்த உயிருக்கு உயிராய் நேசித்த காதலி கேட்குறான், இப்போ நான் இவ்வளோ ஒரு அகோரமாக இருக்கேனே, என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு கேட்டான். அப்போ தான் சொன்னான், பரவாயில்லைங்க, என் உண்மையான அன்பை நான் இப்பொழுது ஊத்துறேன், உண்மையான அன்பை கொட்டுகிறேன்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டான். இதுதான் உண்மையான அன்பு. ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் நாம் பாவிகளாக இருந்த நேரத்தில், துரோகிகளாக இருந்த நேரத்தில், சத்துருக்களாக இருந்த நேரத்தில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் இயேசு நம்ம மேலே அன்பு கொண்டார். அப்படியாக யோவான் 21ஆம் அதிகாரத்தில் பின்மாற்றத்துக்குள்ளே போயிட்டான் பேதுரு. பின்மாற்றத்துக்குள்ளே போகும்போது அவனை போய் ஆண்டவர் மறுபடியும் கேட்குறார், do you love me? என்னையே என் மேலே நீ அன்பாக இருக்கிறாயா, அன்பாக இருக்கிறாயா? 2 முறை கேட்குறார். மூணாவது முறை என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு கேட்டார். ஆண்டவரே உண்மை நான் நேசிக்கிறேன்ப்பா. ஆண்டவர் உயிரோடு எழுந்து தன் அழகையெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இப்போ போய் அவனை கேட்குறார், இந்த மாதிரி சூழ்நிலையில் என்னை நேசிக்கிறாயா? கண்டிப்பாக நேசிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை முழுமனதோடு நேசிக்கிறேன்னு சொல்லி பேதுரு ஆண்டவர் மேலே அன்பு கூர்ந்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அந்த அன்பை நமக்கு ஆண்டவர் ஊற்றிருக்கார், இருதயத்தில் ஊற்றிருக்கிறார். யோவான் 3:16 அவர் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு, உலகத்தில் யாருமே கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அவர் நம்மை நேசிப்பதற்கு பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கொடுத்து அவர் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார்னு போட்டிருக்கு இல்லையா? நீங்களும் நானும் பாருங்க, அந்த இளையகுமாரன் அவன் பாவத்தில் விழுந்து கிடந்து தன்னுடைய உணர்வை, அந்த உணர்வுல இருதயம் வந்தவனே பரத்துக்கு விரோதமாக, என் தகப்பனுக்கு விரோதமாக பாவம் செய்தேன்னு திரும்பி ஓடி வரும்போது தகப்பன் அன்போடு கட்டி கொண்டது போல இன்றைக்கு நீங்களும் நானும் ஒருவர் மேல் ஒருவர் அன்பாக இருந்து தேவனுடைய கற்பனைகளை நிறைவேற்றுவோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவர் மேலே ஒருவர் ஒருவர் அன்பாக இருந்து உம்முடைய கற்பனைகளை நிறைவேற்ற உதவி செய்யும், வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.